எல்லாருக்கும் வணக்கம் சார். இது வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்து யுனைடெட் கிங்டம்ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். எங்களோட மெயின் மோட்டோ என்னன்னா, சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து நிறைய இருக்கு. இதை வந்து தேவைப்படுற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது வந்து தன்னார்வ நிறுவனம் மூலியமா தான் இதை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறைய கைட்லைன்ஸ் இருக்கு. அதனால எல்லா என்ஜிஓஸ்க்கும் கரெக்டாக டாக்குமெண்டேஷன்ஸ் என்னவோ அதை வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை பெற்றுத்தரது தான் எங்களோட மெயின் மோட்டோவே. இது சம்மந்தமான ஒரு சிஎஸ்ஆர் சம்மிட் தான், ஒரு விழிப்புணர்வு மாநாடு தான் நாங்கள் வந்து ஆறாம் தேதி வந்து இங்கே கண்டக்ட் பண்ண போகிறோம். என்ஹெச்எஃப் வந்து இது வந்து மூணாவது மாநாடா மதுரையில் நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் வந்து கோயம்புத்தூர்லையும், மூணாவதாக வந்து இதை வந்து மதுரையில் நாங்கள் இதை நடத்துகிறோம். இதை வந்து கொஞ்சம் கிராண்ட் ஈவெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுறோம். இதை வந்து நீதியரசர் திரு கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் வந்து துவக்கி வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து நாங்கள் நிறைய ஆல்ரெடி இங்கே வந்து நல்லா செயல்பட்டு கொண்டிருக்க ஒவ்வொரு தன்னார்வ நிறுவனத்துக்கும் நிறைய அவார்ட்ஸ் வந்து ஒரு மூணு தலைப்பில் வந்து வழங்க போகிறோம். அதில் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டும், அதுக்கப்புறமா நிறைய நல்ல தொண்டாற்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு பேருக்கு அவார்டும், அதே மாதிரி ஒரு தன்னார்வ நிறுவனமான ஒரு இஸ்ரோன்ற ஒரு நிறுவனத்துக்கும் நாங்கள் இந்த அவார்டு கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு என்ஹெச்எஃப் ஒவ்வொரு என்ஜிஓவும் அவங்க எப்படி இந்த என்ஹெச் சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து கரெக்டாக முறைப்படி வாங்க முடியுன்றதுக்கான கிளாஸை வந்து டெல்லியிலேருந்து எங்கள் சிஇஓ வந்து எடுக்க போறாரு. அது இல்லாமல் ஒவ்வொரு சிஎஸ்ஆர் ஹெட்டும் இங்க மதுரையில சிஎஸ்ஆர் கொடுக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நிறுவனம் வந்து இதுல பங்கேற்காங்க. அவங்க வந்து எப்படி இந்த சிஎஸ்ஆர் வந்து அவங்க கொடுக்குறாங்க, அவங்களோட பாலிசிஸ் என்னன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ற மாநாடு தான் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி மதுரையில் நடக்க போகுது.
இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் எவ்வளோ அமௌண்ட்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் வரையும் நம்ம வந்து வாங்குறது?
அதான் சார், ஆக்சுவலா வந்து ஆக்சுவலா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே இந்தியா மட்டும்தான் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து கம்பல்சரியா வச்சிருக்காங்க. அவங்க வந்து two percentage of net profit of நிறுவ எனி கம்பெனிஸ் டூ பர்சன்டேஜ் மேல வந்து வச்சிருக்கவங்க வந்து ஃபைவ் க்ரோஸ்க்கு மேல வந்து அவங்க வந்து நெட் ப்ராஃபிட் இருக்கவங்க வந்து டூ பர்சன்டேஜ் வந்து கம்பல்சரியா வந்து சிஎஸ்ஆர்க்காக கொடுத்தாகணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கு வந்து சிஎஸ்ஆர் பாலிசின்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து அதுக்கு வந்து மினிமம் கிடையாது, two percentage of net profit வந்து ஒவ்வொரு நிறுவனமும் கம்பல்சரி கொடுத்தாகணும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
பெரும்பாலும் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க, எல்லாருமே ரூரல் ஏரியால தான் பண்றாங்க.
ஆமா ஆமா
ஒரு வில்லேஜஸ் நம்ம சிட்டில அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணிருக்காங்க?
ஆ சிட்டிலையும் வந்து நிறைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. மேக்ஸிமம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸே சிஎஸ்ஆர் இதுல ரன் பண்றாங்க. ஒவ்வொரு சி சிஎஸ்ஆர் கொடுக்குற கம்பெனிஸ் அவங்களே சொந்த தொண்டு நிறுவனம் வச்சு அது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸா வந்து நம்ம சிட்டிலையும் சரி கிராமப்புறங்களையும் சரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஸ்கூல்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட் தெரியாது. அது என்ன
அதான் டுவெல் ஏ அண்ட் எயிட்டி சி மூலியமா ஒவ்வொரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி பண்ற தொண்டு நிறுவனத்துக்கும் டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் சார்.
ரூரல் இல்லாம அதை தவிர்த்து நம்ம சிட்டில இதுக்கு முன்னாடி சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி வாங்கி ஏதாவது சொல்ற மாதிரி
சிட்டிக்குள்ளீங்களா சார்? ஆ சிட்டிக்குள்ளேயும் நிறைய, அதாவது நிறைய அனாதை ஆசிரமங்கள், பாலிட்டிவ் கேர் சென்டர், அந்த மாதிரி வந்து சிட்டிஸ்ல வந்து நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் மூலியமா நிறைய நடந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சிஎஸ்ஆர்ன்றது பாத்தீங்கன்னா வெறும் வந்து தொண்டு மட்டும் இல்லாம இன்னோவேட்டிவா வந்து நிறைய பண்றாங்க சார். இப்போ மரம் நடுறது, கார்பன் எமிஷன் வந்து கம்மி பண்றதுக்காக நம்ம நிறைய மரம் நடுறது கூட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ்க்கு தான் வருது. இப்போ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் வந்து வெறும் நம்ம நினைக்கிற மாதிரி வந்து ஏழைகளுக்கு உதவுறது மட்டும் இல்லாம இன்னோவேட்டிவா நிறைய விஷயம் இந்த கிரீன் டெவலப்மெண்ட் மூலியமா இப்போ நிறைய தொண்டு நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ராயல் கோர்ட்டில் நடக்கிறது வந்து மெயினா வந்து எங்க சிஇஓ வந்து டெல்லியில இருந்து வர்றாரு சார், மிஸ்டர் பிஜு ஜார்ஜ்ன்றவர். அவர் வந்து இன் அண்ட் அவுட் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் பத்தி இந்தியால என்ன நடக்குது, கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் என்ன இருக்கு, அதே மாதிரி வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் யார் யார் வந்து நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் எப்படி தருவாங்க, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ்ன்றது உண்மையிலேயே எப்படி வாங்க முடியுன்றத, லீகலா எப்படி வாங்க முடியுன்றத அவர் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக கிளாஸ் எடுக்க போறாரு. அதுல வந்து நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜ் திரு கிருஷ்ணன் ராமசாமி,
பொதுமக்கள்
என்ஜிஓக்கள், அதான் என்ஜிஓக்கள் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க சார் இதுல. அது இல்லாம வந்து சிஎஸ்ஆர் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து இதுல வந்து மெயினா கலந்துக்கிறாங்க சார்.
சமீப காலமா
ம்
அதாவது பாத்தீங்கன்னா.
அதான் சார், அது அதை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் மெயினா சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸை பத்தி மக்களுக்கு தெரிவிக்கிறது எங்க என்ஹெச்எஃபோட மெயின் மோட்டோவே அதுதான் சார். இதை வந்து கரெக்டா மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ என்ன இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, இது ஒவ்வொரு நிறுவனம் கொடுத்துடுறாங்க. இது கரெக்டா போய் மக்களை சேரலைன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுக்கு போயிடும். அது அதை வந்து நம்ம வாங்கி யூட்டிலைஸ் பண்றதுக்கு முறைப்படி என்ன பண்றதோ அதுதான் எங்க நிறுவனத்தோட மெயினான
இப்போ போலியானது எப்படி?
சார். போலியானதுன்றது நம்ம ஆக்டிவிட்டிஸை வச்சு தெரிஞ்சிடலாம் சார். இப்போ வந்து பேருக்கு வந்து அவங்க சிஎஸ்ஆர்னு ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திட்டு இருப்பாங்க சார். அவங்க கிட்ட எந்த விதமான டாக்குமெண்டேஷன்ஸும் இருக்காது, ப்ராப்பரான அக்கௌண்டிங் வச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு நான் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்னு சொல்லி எங்கிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டே எங்க என்ஹெச்எஃப்ல இருக்கு. நாங்க வந்து இப்போ ஒரு பணம் வருது, சப்போஸ் ஒரு பேச்சுக்கு ஒரு டென் லேக்ஸ் நாங்கள் ஒரு இடத்துக்கு கொடுக்குறோம், ஒரு தொண்டு நிறுவனம் கொடுக்குறோம்னா நாங்கள் அதுக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டுக்காக ஒரு இம்பாக்ட் அசஸ்மெண்ட் எடுப்போம். அது மூலியமா தான் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஃபண்டு கொடுப்போம் சார். இந்த பணம் ஃபண்டு வந்து எங்க மூலியமா வரதை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ண அனுமதிக்கிறதே கிடையாது.
மதுரையில புதிய தொண்டு இதுல கலந்துக்கலாமா? என்ன வழிமுறைகள்லாம் சொல்றதா சொல்றீங்க?
கண்டிப்பா புது புதுசா பண்றவங்களும் ஆல்ரெடி வந்து நிறைய நம்ம என்ஜிஓஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் வந்து அவங்க சொந்த காசு போட்டுதான் இன்னைக்கு வரைக்கும் தொண்டு வந்து ஆடிட்டு இருக்காங்க. யாருமே வந்து இந்த சிஎஸ்ஆரோ கவர்மெண்ட் கிராண்ட்ஸோ இன்டர்நேஷனல் சிஎஸ்ஆர் ஃபண்டோ யாருமே வந்து ஆப்டும் பண்றது இல்லை. அது இல்லாம இந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் கரெக்டாகவும் இருக்கு. மக்களுக்கு வந்து கரெக்டான செய்திகள் கொண்டு போய் சேராம இந்த மாதிரி நான் உங்களுக்கு காசு தரேன், யூடியூப் மெத்தட்ல திருப்பி கொடுத்துருங்க எங்களுக்கு காசை, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து புரோக்கர்ஸ் வந்து மக்களை வந்து திசை திருப்புறாங்க. அதெல்லாம் இல்லாம கரெக்டா அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுன்றது தான் சார் என்ஹெச்எஃபோட மெயினான மோட்டோ.
பொதுவா தொண்டு நிறுவனம் எந்த அடிப்படை
Eligible criteria.
Eligible criteria வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு தொண்டு நிறுவனம் செய்யறதுக்கு மன முதல்ல அந்த மனசு இருக்கணும் சார். எல்லாராலையும் வந்து அந்த மனசு இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்போ ஒரு அவங்களுக்கு வந்து கிளியரா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா நாங்க வந்து உமன் எம்பவர்மெண்ட் தான் பண்ண போறோம்ட்டு அவங்க கிளியரான ஒரு இது வரும்போது நாங்க உங்களுக்கு உமன் எம்பவர்மெண்ட்ல அவங்களுக்கு இன் இன் அண்ட் அவுட் அதுல வந்து என்னென்னலாம் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம் சார் அவங்களுக்கு. அதுக்கு
இப்போ சிஎஸ்ஆர் ஃபண்ட் ரிசீவ் பண்ணிட்டு அவங்க ப்ராப்பரா வந்து பண்ணாம மால் ப்ராக்டிஸ் தான் பண்றாங்கன்னா நீங்க
அதுக்கு பீனல் ஆக்ஷன் இருக்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கு சார்.
என்ன மாதிரியான
அதை யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்னு வந்து நாங்கள் வந்து சப்மிட் பண்ணுவோம் சார். அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் திருப்பி சப்மிட் பண்ணும்போது தான் இந்த பணத்தை கொடுக்குறவங்களுக்கு வந்து எக்ஸாக்டான பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கும். அது கிடை அது கொடுக்காம வந்து யார் இந்த பணத்தை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட் வந்து கவர்மெண்ட் தராது. ஆனால் இந்த யூட்டிலைசேஷன் கொடுக்கறதுனால அந்த இம்பாக்ட் அசஸ்மெண்ட் மானிட்டரிங் வந்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் சார்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எனக்கு ஒரு லேக்ஸ் அடுத்த சிஎஸ்ஆர் வந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே என்ன
ஆமா, அந்த அந்த ஃபண்டை வந்து அவங்க கம்பல்சரி யூட்டிலைஸ் பண்ணிருக்கணும். அது யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் ப்ராப்பராக சப்மிட் பண்ணிருக்கணும். அதுக்கு வந்து நிறைய ஆடிட் ப்ரொசீஜர்ஸ் வந்து நிறைய இருக்கு. அந்த ப்ராப்பர் ஆடிட் ப்ரொசீஜர்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஃபண்டு கிடைக்கும். இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்றது அதான் இதை நான் மெயினாக சொல்லணும்னா இது ஒரு டைம் கொடுத்துட்டு விடுறது கிடையாது. இது ரெகுலரா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ற பட்சத்தில் அவங்களுக்கு ரெகுலரா இந்த ஃபண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும். Not only Indian funds, வெளிநாட்டு ஃபண்ட்ஸும் அவங்களுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதான் சார், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிஎஸ்ஆர் பாலிசின்னு ஒன்று இருக்கு சார். அவங்களுக்கு இப்போ சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு இவ்வளோன்றது நம்ம கொடுக்கறது கிடையாது, இப்போ தேவைக்கு கொடுக்குறது சார். இப்போ அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ தேவைன்னு கேட்குறப்போ அது உண்மையா இருக்க பட்சத்தில் அவங்க எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு சார்.
சார்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அக்ரியை பேஸ் பண்ணி யாராவது ஒரு என்ஜிஓ வராங்க, லேண்ட் ஏரியா டெவலப்மெண்ட் பண்ற அதுக்கு.
ம். அது வந்து என்ஜிஓஸை பொறுத்து தான் சார். அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இருக்க பட்சத்தில் அக்ரிகல்ச்சரே அவங்க வந்து தொண்டு நிறுவனம் மூலியமா பண்ணிட்டு இருக்காங்கன்னா அது ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கும் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் கொடுக்கலாம்.
சார், இப்போ ராயபுரத்துல என்ன நடக்க போகுது?
சார் ஆ அதான் அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் கேட்ட கேள்வி வந்து புதிய சிஎஸ்ஆர் அதாவது என்ஜிஓஸ் வரலாமா அப்படின்றது. நிறைய என்ஜிஓஸ்க்கு வந்து அதாவது மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதை எப்படி பண்ணணும்னு தெரியல. ஆனால் ஒரு ட்ரஸ்டோ சொசைட்டி ஆரம்பிச்சிடுறாங்க, அதுக்கடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றது இல்லை. அவங்களுக்கு மெயினாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் அண்டு டாக்குமெண்டேஷன், லீகலாக என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும், என்னென்ன மாதிரியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு வந்து you are eligible to get funds அப்படின்றது. அதே மாதிரி கவர்மெண்ட்லேயும் ஃபண்ட்ஸ் இருக்குது, ப்ரைவேட் செக்டர்ஸ் கார்பரேட் கம்பெனிஸ் அவங்களோட சிஎஸ்ஆர் ரீஜனல் ஹெட் அவர் சொன்ன மாதிரி டூ பர்சன்ட் ஆஃப் அவங்களோட ப்ராஃபிட்ல இருக்கக்கூடியது அது நிறையா இருக்குது. இதெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னா சும்மா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டா மட்டும் போதாது, திருப்பி வந்து அவங்க வந்து கரெக்டான ப்ரொப்போசல் கொடுக்கணும். எனக்கு இந்த மாதிரி இந்த ஏரியாவில் இந்த செக்டரில் இது ஒர்க் பண்ணுறேன், இந்த இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு அந்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் ப்ரொப்போசலோட நாங்கள் அதை எப்படி பண்ணணுன்றது சொல்லி கொடுக்குறோம். அதுக்காக இந்த சமிட் மதுரையில் நடக்கக்கூடியது ஆறாம் தேதி. Any questions? Thank you.
Thank you sir.
பத்திரிகையாளர்.